ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே நம்மை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு தயவு பாராட்டுகிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களை, என்ன செய்ய போகிறேன், எது செய்ய போகிறேன்னு சொல்லி திக்குமுக்கா ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா? பல விதத்தில் குழப்பமாக, போராட்டமாக, பலவிதமான சஞ்சலமாய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன செய்ய போகிறோம் ஆண்டவரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஆண்டவரே, நான் என்ன தான் செய்யணும், எனக்கு ஒன்றும் புரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட போல இருக்குது என் வாழ்க்கை, என் எதிர்காலம், நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல ஆண்டவரேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் யாக்கோபினுடைய வாழ்க்கையில் ஒரு வழியை உண்டாக்கினார். இன்றைக்கு அந்த தேவன் தான் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவன் நமக்கு வழிவாசலை உண்டாக்குகிற தேவன். என்ன? ஆதியாகமின் புஸ்தகம் ஒன் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு உன் இனத்தாரிடத்திற்கு திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே ம் சொல்லியிருக்கிறீரே, சொல்லியிருக்கிற கர்த்தாவே என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறான். என் அன்பு தேவப்பிள்ளையே, ஒருவேளை இன்னைக்கு உனக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கலாம். ஆனால் கடந்த நாளிலே தேவன் உனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பார், நினைவு கூர்ந்துப்பார். தேவன் இதை செய்ப்பா, இதை செய்யுமா அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த யாக்கோபை பாருங்க, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனே, என் தகப்பனமாகிய ஈசாக்கின் தேவனமாகிய கர்த்தாவே, நீ சொல்லியிருக்கிறீர், உன் தேசத்துக்கு திரும்பி போ, உனக்கு நன்மை உண்டாகும், உனக்கு நன்மை உண்டாகும்படியா நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே கர்த்தாவே. ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, இன்றைக்கு உன்னுடைய வழி அடைக்கப்பட்டது போல இருக்கிறதா? என்ன செய்ய போற, எது செய்ய போறேன்னு தெரியாம இருக்கிறதா? நீ என்ன செய்ய வேண்டும், இன்னைக்கு என்ன செய்ய போக, இனி என்ன செய்து முடிக்க வேண்டும் என்பதை உனக்கு கடந்த காலத்திலே உனக்கு நான் சொல்லியிருக்கிறேனே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு உனக்கு குருட்டாட்டத்தை போல உன் வாழ்க்கை காணப்படலாம், ஒரு குருடன் போல இன்றைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ குருடனா இருக்க நான் விரும்பல, யாக்கோபுக்கு ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்தேன், அவன் ஞாபகப்படுத்தினான், அப்படியே அவனுக்கு நன்மை உண்டாக நான் செய்தனே. உன் வாழ்க்கையில நான் கடந்த காலத்தில் எத்தனை சொப்பனம் கொடுத்திருக்கிறேன், எத்தனை தரிசனம் கொடுத்திருக்கிறேன், எத்தனை வெளிப்பாடு கொடுத்திருக்கிறேன், எத்தனை விதமான காரியங்களை நீ ஜெபிக்கும் போது நான் பேசியிருக்கிறேன், வேதத்தை வாசிக்கும் போது நான் உன்னோடு கூட பேசியிருக்கிறேன். மறந்து போயிட்டியா? அதெல்லாம் யோசனை பண்ணிப்பார், உனக்கு நன்மை உண்டாகும். யோசிப்போமா? யோசித்து அந்த தரிசனத்தை, வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்வோமா? கர்த்தர் நன்மையாய் நடத்துவார். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஞாபகப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கடந்த கால உம்முடைய தரிசனங்களை, வெளிப்பாடுகளை மறந்து போய் இன்றைக்கு ஆண்டவரே கண் கட்டி விடப்பட்ட நிலைமையிலே குருட்டாட்டமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை ஆண்டவரே அறிந்து எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே குழம்பிக் கொண்டிருந்த நேரத்திலே கர்த்தர் தெளிவாக எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு நன்மையை வச்சிருக்கிறீங்க. கர்த்தர் அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக உன் தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று சொன்னது போல அவன் புறப்பட்டு போனான், அவன் நன்மையை சுதந்திரித்துக் கொண்டான். நாங்களும் உம்முடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க, தரிசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்யும். நாங்கள் நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். அந்த நன்மையை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு சுவாமி இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வழி அறியாதபடி காணப்படுகிற எல்லா தடைகளை உடைத்து இதுவே வழி நடங்கள், இதிலே நடவுங்கள் என்று சொல்கிற கர்த்தர் ஆண்டவரே நன்மை உண்டாகும்படியா எங்களை கர்த்தர் நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.